அருள்மிகு ஸ்ரீ நாகமல்லீஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி விழாவை முன்னிட்டு நூத்தி எட்டு வலம்புரி சங்கு அபிஷேகம், பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்திற்குட்பட்ட நாலூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சொர்ணாம்பிகை உடனுறை ஸ்ரீ நாகமல்லீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி சதுர்த்தி திதி உத்திராட நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று சிவாச்சாரியார்கள் யாகம் நடத்தி வலம்புரி சங்கு அர்ச்சனை செய்து புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித கலச தீர்த்தத்தை மேலதாளங்கள் முழங்க சிரம் தாங்கி ஆலயத்தை வலம் வந்து சொர்ணாம்பிகை தாயாருக்கு நாகமல்லீஸ்வரருக்கும் நூத்தி எட்டு வலம்புரி சங்காபிஷேகத்தை வெகு சிறப்பாக நடத்தினர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்கார தீப ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவில் நிர்வாகம் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கினர்.